Kanda Sashti Viratham அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏன் முதல்ல கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு 7 நாள் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். 7 நாள் கண்டிப்பாக இந்த விரத முறையை ஃபாலோ பண்ணணும். சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னா வள்ளி தெய்வானை கூட வந்து திருமணம் நடத்தக்கூடிய ஒரு திருமண தருணம் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம உடல் கழிவுகள் வந்து வெளியேறக்கூடிய தன்மையை தான் விரத முறையை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இப்போ மிளகு விரதம்னு ஒரு விஷயம் இருக்குது. மிளகு விரதம் இருக்கிறது, இளநீர் விரதம் இருக்கிறதுன்னு இருக்குது. அதெல்லாம் வந்து இன்னும் பவர்ஃபுல். சில பேர் வந்து காப்பு கட்டிப்பாங்க, காப்பு கட்டி விரத முறையை ஃபாலோ பண்ணுவாங்க. சில பேர் மாலை போட்டு விரத முறையை ஃபாலோ பண்ணுவாங்க. சில பேர் கலசை வச்சு விரத முறையை ஃபாலோ பண்ணுவாங்க. முருகப்பெருமான் அப்படின்னா நம்ம வீட்டு செல்ல குழந்தை தான். அவர் குழந்தை மாதிரி நம்ம என்ன பண்ணினாலும் நம்ம சேட்டை பண்ணுறாரா அடித்தா கூட வாங்கிப்பாங்கன்றது மாதிரி தான் நம்ம குழந்தை மாதிரி தான் அவர். ஏன் வந்து இந்த அறுபடை வீட்டுக்கும் இந்த கந்த சஷ்டி பெருவிழாவுக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னா,
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ரூஹி. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தா, நம்ம சேனலில் எப்பயுமே ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஞாபகம் வந்திருக்க வேண்டிய விஷயம் காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் தான். ஸோ இன்றைக்கி நம்ம அவங்க கூட தான் இருக்கோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வரைக்கும் நம்ம நிறைய ராசிகள் பற்றி நிறைய விஷயங்கள் பற்றி பேசியிருப்போம் இல்லையா? இன்றைக்கி அவங்க கிட்டேருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போகலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ஓகே, இப்போ வந்து என்னென்னா, இப்போ முருகரோட விஷயங்கள் வருது இல்லையா? அப்போ எல்லாருமே வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து அதிகமாக படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா என்ன மேம்? ஃபஸ்ட்டு
பொதுவாக Kanda Sashti Viratham அப்படின்றது ஏன் இருப்பாங்க, எந்த டைமில் இருப்பாங்க அப்படின்னா, இந்த Kanda Sashti Viratham அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏன் முதல்ல கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா, குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் அப்படின்றப்ப கிருபானந்த வாரியார் நிறைய விரத முறைகளை பற்றி இதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காருன்னு வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட கருப்பைன்னு வாங்க இல்லையா, அதான் அகப்பையில் குழந்தை வரும். கந்த சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை வரும்ன்றது தான் அகப்பையில் குழந்தை வரும்ன்றது மாதிரி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த கரு உருவாகக்கூடிய தன்மை வந்து கிடைக்கும் அப்படின்னு. அப்புறம் மற்றவங்களுக்குலாம் ஒரு கேள்வி வரும், மேம் எங்களுக்கு மற்ற விஷயங்கள் நடக்காதா, குழந்தை பிறப்புக்காக இருக்கும் மட்டும்தான் இருக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா?
மட்டும்தான் இருக்கணுமா?
முருகப்பெருமான் கிட்ட போய் நம்ம எதை கேட்டாலும் முருகப்பெருமான் கொடுப்பார். அப்போ எல்லாத்துக்கும் ஸ்பெஷல் டேன்னு இருக்குல்ல, நம்ம பர்த்டேன்னா ஒரு எப்படி நம்ம கொண்டாடுறோம், அது மாதிரி இந்த குறிப்பிட்ட நாட்களில் வந்து விரத முறைகள் எடுக்கும்போது அது வந்து ஒரு தனித்துவமான ஒரு விரத முறையை நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பு. இப்போ இது வந்து எந்த தேதியில் ஆரம்பிச்சு எப்போ மேம் முடியுது?
பொதுவாக வந்து நம்ம அது எப்பயுமே வந்து பிரதமை திதின்னு சொல்லுவோம் இல்லையா, பிரதமையில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு 7 நாள் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். 7 நாள் கண்டிப்பாக இந்த விரத முறையை ஃபாலோ பண்ணணும். இதோட தேதி எடுத்துட்டோம் அப்படின்னா 22/10/2025 ஆரம்பித்து 28/10/2025 வரைக்கும் இந்த விரத முறை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். எல்லாருமே என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அந்த 7 நாள் விரத முறை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, 6 நாள் தானே.
கண்டிப்பா, ஏன்னா எல்லாமே வந்து கந்த சஷ்டி கவசம்னாலே வந்து 6 நாள் பாடுவாங்க. அதையும் 7வது நாள் அப்படின்றது.
கண்டிப்பாக எப்பயுமே ஒரு சுபமான ஒரு நிகழ்வோட எப்பயுமே வந்து முடிக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதில் வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னா வள்ளி தெய்வானை கூட வந்து திருமணம் நடத்தக்கூடிய ஒரு திருமண தருணம் இருக்கு இல்லையா, அதை பார்த்து நிறைவு பண்ணாதான் அந்த விரத முறை முழு கம்ப்ளீட் ஆகிறதுக்கான ஒரு அர்த்தம். நிறைய பேர் வந்து தெரியாமல் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா 6 நாள் விரதம் இருந்தால் போதுமானது அப்படின்னு இருக்காங்க. ஸோ அந்த விரத முறைகள் இல்லாமல் இவங்க வந்து 7 நாள் விரதம் இருந்து, அதாவது திருக்கல்யாணத்தோடு நிறைவு பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையில ரொம்ப மகிழ்ச்சிகரமான தருணங்கள் அப்படின்றது கிடைக்கப்பெறுவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஓகே மேம், இப்போ இந்த விரதத்தை என்ன மாதிரியான ஃபாலோ பண்ணணும்? இப்போ ஒரு விரதம் அப்படின்னா ஒரு சில ரூல்ஸ் இருக்கும் இல்லையா, இதை இந்த முறையில தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. இதுக்கு அந்த மாதிரி தனியாக ஏதாவது இந்த முறையில தான் இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கா?
கண்டிப்பாக. இப்போ விரத முறைன்னு எடுத்துட்டோம்னாக்கா நம்ம என்ன சொல்லுவோம், விரதம்னா பட்னியாக இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
ஏன் பட்னியாக இருக்க சொல்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய உடல் கழிவுகள் வெளியேறக்கூடிய நிலையை தான் விரத முறையாக நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அப்போ இந்த டைம் ஆஃப் எப்பயுமே தீபாவளிக்கு என்ன பண்ணுவோம், பயங்கரமாக நல்லா சாப்பிட்டு எல்லா ஸ்வீட்டு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் சாப்பிட்டு அந்த விரதத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட என்னென்னா இது ஒரு நமக்கு சயின்டிஃபிக்காகவும் சில விஷயங்கள் உண்டு.
கண்டிப்பா.
அப்போ நம்ம உடல் கழிவுகள் வந்து வெளியேறக்கூடிய தன்மையை தான் விரத முறையாக நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இப்போ இந்த விரத முறைகள் எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா நிறைய விரத முறைகள் உண்டு. இப்போ முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க,
முடியாது.
கண்டிப்பாக உடல் உபாதைகள்னு இருக்குது. சில பேர் மருந்து மாத்திரை எடுத்துக்கலாம். அப்போ நிச்சயமாக அப்போ என்ன பண்ணலாம், ஒரு வேளை உணவு எடுத்துக்கிறோம், 2 வேளை வந்து நாங்கள் விரத முறையாக ஃபாலோ பண்ணுறோம், எதுவுமே சாப்பிடாம இருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்கலாம்.
கண்டிப்பா அவங்களுக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
இல்லை 2 வேளை சாப்பிட்றேன், ஒரு வேளை மட்டும் கடவுளுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறது உண்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நாள் ஃபுல்லாக எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, வெறும் பழச்சாறுகளும் பல பல வகைகள் மட்டுமே சாப்பிட்டு இருக்கக்கூடிய விரத முறையும் உண்டு. இதில் ஒரு குறிப்பிட்ட பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் 2-3 விரத முறைகள் இன்னும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ மிளகு விரதம்னு ஒரு விஷயம் இருக்குது, மிளகு விரதம் இருக்கிறது, இளநீர் விரதம் இருக்கிறதுன்னு இருக்குது. அதெல்லாம் வந்து இன்னும் பவர்ஃபுல். இப்போ இது வந்து நம்ம உடல் முறைக்கு எதை கடைபிடிக்க முடியுமோ, ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா இறங்கிறதுக்கு முன்னாடி 1000 வாட்டி யோசிக்கலாம், இறங்கிட்டோன்னா ஸ்ட்ராங்காக நிற்கணும் இல்லையா?
கண்டிப்பா இறங்கிட்டோம்னா சாதிக்கணும்.
அப்போது இந்த என்னால் எந்த சங்கல்பத்தை எடுத்து அதை வழிநடத்தி கடைசி நாள் வரைக்கும் என்னால் கொண்டு போக முடியுன்ற எண்ணம் இருக்கோ அந்த விரத முறையை அவங்க எடுத்துக்கலாம். அவங்களுக்கு இது இலகுவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த முறையை ஃபாலோ பண்ணால் ரொம்ப சிறப்பு. இந்த மிளகு விரதம்ன்றது ரொம்ப யூனிக். அந்த விரதத்துக்கு அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் இருக்கு.
பவர்ஃபுல் இருக்கு.
இப்போ மிளகு விரதம்னா என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து 22ஆம் தேதி ஆரம்பிக்கிறது இல்லையா, Kanda Sashti பெருவிழா ஆரம்பிக்கிற நாளை பார்த்தீங்கன்னா அன்றைய நாளில் முருகப்பெருமானுக்குன்னு தனியாக ஒரு டேபிள் எடுத்து வச்சு, வேல் இருக்கா வேல் எடுத்து வச்சு அவருக்கான ஒரு விஷயங்களா, எப்பவுமே வீட்டில் ஒரு ஆள் கொண்டாடப்படுறோம்னா அவருக்குன்னு தனித்துவம் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி தனித்துவமாக வச்சு அவருக்கான நிலைகளை நம்ம வழிபாடு பண்ணுறோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா கண்டிப்பா கொடுப்போம் கொடுப்போம்.
அப்போ அவருக்கு வந்து பல விஷயம், அவருக்கு என்னென்ன பிடிக்கும், தேன், திணை மாவு இதெல்லாம் வச்சு நம்மளால் முடிஞ்ச ஒரு பாயசம், அவள் என்ன முடியுமோ, எந்த பலகாரம் உங்களால் செஞ்சு உங்களுக்கு படைக்க முடியுமோ டெய்லி ஒரு பிரசாதம் படைக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த பிரசாதம் படைக்கிறதை தாண்டி நம்ம அன்றைக்கி விரத முறையில் முதல் நாள் ஆரம்பிக்கிறீங்க இல்லையா, சில பேர் வந்து காப்பு கட்டிப்பாங்க.
காப்பு கட்டி விரத முறை ஃபாலோ பண்ணுவாங்க. சில பேர் மாலை போட்டு விரத முறை ஃபாலோ பண்ணுவாங்க. சில பேர் கலசை வச்சு விரத முறை ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்கவுங்களுக்கு கம்ஃபர்டபுள் எதுவோ அந்த முறைகளை ஃபாலோ பண்ணுவாங்க. இல்லை மேம் எங்களுக்கு எனக்கு இதெல்லாம் இருக்கவும் தெரியாது, நான் விரதமாக மட்டும் இருக்கேன் அப்படின்றவங்களுக்கும் தாராளமாக இருக்கலாம்.
எடுக்கலாம்.
என்னென்னா அந்த அன்றைய நாளில் சில பேருக்கு வந்து சாப்பாடு நல்ல வயிறு புண்ணாக இருக்குது, இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை, மருந்து மாத்திரை எடுத்துக்கிறேன், சுத்தமாக சாப்பாடை வந்து அவாய்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் சாப்பிட்லாம், நல்லபடியாக இருக்கலாம். என்னென்னா சைவ உணவு முறையில் எடுத்துக்கணும். அந்த 7 நாளுமே நீங்கள் சைவ உணவு எடுத்துட்டு இறைவன் கூட ரொம்ப கனெக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
இந்த விரதத்தை தவிர்க்காம உங்களால உங்க உடல்நிலைக்கு என்ன மாதிரியான பலன்ல எடுத்துக்க முடியுமோ அந்த மாதிரி பலன்ல எடுத்துக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
கண்டிப்பாக, நிச்சயமா நிச்சயமா அந்த மாதிரியான ஒரு விரத முறை ஃபாலோ பண்ணலாம். இந்த மிளகு விரதம்ன்றது எப்படின்னா, முதல் நாள் வந்து ஒரு மிளகு ஆரம்பிக்கணும், ரெண்டாவது நாள் 2 மிளகு, மூணாவது நாள் ஆமாம் அந்த மிளகு மட்டும்தான்,
2 சாப்பிடணுமா? உணவுல அந்த விரதம் எடுத்துக்கும் போது அந்த முழு மிளகா சாப்பிடணும். அதுக்கு ஏதாவது இருக்கா?
முழு மிளகு
அந்த கடிக்காம சாப்பிடணும், அந்த மிளகு சாப்பிடணும்.
அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு மிளகு சாப்பிட்டுட்டு தண்ணி நிறைய குடிக்கணும். அன்னைக்கு நாள் எதுவுமே சாப்பிட 7 நாளும் இந்த விரத முறை ஃபாலோ பண்ணுறவங்க கடுமையான விரத முறை இது. நீங்கள் இதை கடுமையான விரத முறையை நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன என்ன கேட்குறீங்களோ அத்தையும் அடுத்த வருஷம் இதே கந்த சஷ்டி பெருவிழாவில் நீங்கள் அதை வந்து எனக்கு இது கிடைச்சதுன்னு சொல்லக்கூடிய நிலை வரும். அப்படி நிறைய பேர் எனக்கு அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். முதல் நாள் ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் 2 மிளகு, மூணாவது நாள் இப்படி 3 மிளகுகளை கூட்டிக்கிட்டே வெறும் மிளகு மட்டுமே, மிளகு விரதம்,
உணவு கூட தானே அவங்க எடுத்துக்கணும், வெறும் மிளகு மட்டுமே. ஓ, அவங்களுடைய இப்போ ஒரு ஒருத்தங்க வந்து ஆகாரம், தண்ணீர் அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களை வந்து கடைபிடிக்கிறப்போ இவங்களுக்கு மிளகு விரதம்னா மிளகு மட்டும்தான் அவங்களுடைய உணவு.
மிளகு மட்டும்தான் எடுப்பாங்க, எதுவுமே கிடையாது.
மிளகை தவிர வேற எதுவுமே உணவு வந்து உண்ணக்கூடாது. தண்ணி பருகலாமா அந்த மாதிரி?
வெறும் தண்ணி மட்டும், எவ்வளோ நிறைய தண்ணி 7 நாளுமே மிளகு மட்டுமே சாப்பிட்டு 7 நாளுக்கு 7 மிளகு, கடைசி நாள் முடிய போகும்போது 7 நாள் 7 மிளகு மென்று முழுங்கி அவங்க தண்ணி நிறைய பருகலாம்.
மிளகு பிளஸ் தண்ணி, இது மட்டும்தான் மிளகு விரதம்.
அன்னைக்கு அது வரைக்கும் எந்த சாப்பாடும் சாப்பிடக்கூடாது.
7 நாட்கள்
அப்படி விரதம் இருந்து அந்த கரெக்டாக திருக்கல்யாணம் முடிகிற டைம் பீரியடில் அவங்க அழகாக விரதத்தை முடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா திருக்கல்யாணம் பார்த்துட்டு வந்து விரத முறையை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம், முடிச்சிடலாம். அன்றைக்கி அந்த மிளகு 7 நாள் எடுத்துகிட்டு அன்றைய நாள் நைட்டு வந்து உங்களுக்கு திருக்கல்யாணம் பார்த்துட்டு வந்து நீங்கள் பதார்த்தம்லாம் வச்சு சாமிக்கும் படையல் பண்ணிவிட்டு அதை எடுத்து நம்ம பிரசாதமாக சாப்பிட்டுக்கலாம்.
உணவு எடுத்துக்கலாம்.
அது எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அந்த மிளகு முறை விரதத்துக்கு அவ்வளோ பவர்ஃபுல் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விரத முறை இருக்குது. இல்லைங்க என்னால் முடியாதுன்னு நினைக்கிறவங்க சில பேருக்கு வந்து இதெல்லாம் கடுமையான விரத முறை.
இளநீர் சொன்னீங்க.
இளநீர் விரத முறை. இளநீர் விரத முறை நம்ம ஒரு மணி நேரத்துக்கு ஒரு குடிச்சிக்கலாமா? கிடையாது, அதுவும் கிடையாது.
கண்டிப்பா.
காலையில் எழுந்து நீங்கள் எப்படி இறைவனுக்கான துதி பாடி அவருக்கு எல்லாம் அழகுபடுத்திட்டு எல்லாம் பண்ணுவீங்க இல்லையா, அப்போ அவருக்கு பிரசாதமாக படைச்சு ஒரு இளநீயை கட் பண்ணி அங்கே வச்சிடணும். டெய்லி அந்த 7 நாளும் ஒரு இளநீ மட்டுமே. அது கூட நீங்கள் தண்ணீரை மட்டும்
ஒரே இளநீர் 7 நாளா? ஒரு நாளைக்கு ஒரு இளநீர், ஒரு தடவை ஒரு இளநீர்.
ஒரு நாளைக்கு ஒரு இளநீர், வெறும் காலையில் ஒரு இளநீரை வந்து நீங்கள் சாமிக்கு பிரசாதமாக படைச்சிட்டு அதை எடுத்து பருகிக்கலாம்.
அதே எடுத்து
அதே மாதிரி ரெண்டாவது நாள் அந்த மாதிரி பருகிக்கலாம்.
எதுக்கு கவுண்ட்லாம் கிடையாது. ஒரு நாளைக்கு ஒவ்வொன்று
கவுண்ட்லாம் கிடையாது. ஒரு இளநீர் மட்டும் வச்சு நீங்கள் இறைவனுக்கு வந்து பிரசாதமாக படைச்சிட்டு அதை எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
படைச்சிட்டு அதை நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கணும்.
அதுதான். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு 4-5 இளநீர்லாம் அப்படிலாம் குடிக்கக்கூடாது.
அப்படி கொடுக்கூடாது.
ஒரே ஒரு இளநீர் கூட குடிச்சிட்டு தண்ணீர் நிறைய பருகணும். கண்டிப்பாக தண்ணீர் பருகணும். அது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிடணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த விரத முறை இருந்த நிறைய பேர் வந்து என்ன, நீங்கள் முருகருடைய பதிவுகளை பற்றி பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து போன வருஷம் குழந்தைக்காக காத்திருந்தேன், இந்த வருஷம் நான் கர்ப்பிணியாக இருக்கேன், போன டைம் விரதம் இருந்தேன், எனக்கு இந்த வருஷம் கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய ஒரு குடுப்பனை கிடச்சது, இந்த சஷ்டிக்கு நான் கர்ப்பிணியாக இருக்கேன், இந்த சஷ்டிக்கு நான் கை குழந்தை பாலூட்டும் ஒரு தாய்மாராக இருக்கேன் அப்படின்னு கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த விரத முறைகளை ஃபாலோ பண்ணக்கூடாது. குழந்தைங்க வளர்ந்ததுக்கப்புறம் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஒரு வருஷம் அவங்க எடுத்துட்டாங்கன்னா திரும்பி அவங்களுக்கு அது நடந்துருச்சுன்னா அந்த வருஷம் அவங்க அது எடுக்க வேணாம்.
அப்படி கிடையாது. கர்ப்பிணி பெண்கள் இருந்து அவங்களுக்கு குழந்தைக்கான விஷயங்கள் பாதிக்கப்படும் இல்லையா?
ஓ, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ அதனால கர்ப்பிணி தாய்மார்களாக இருக்கட்டும், பாலூட்டும் தாய்மார்களாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் இந்த விரத முறைகளை வந்து பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
தவிர்த்துக்கிறது நல்லது.
ஆமாம். அதுக்கப்புறம் மற்ற நேரங்களில் நம்ம விஷயங்கள்லாம் பண்ணிக்கலாம். இன்னொரு டவுட் வரும் எல்லாருக்கும், மேம் இப்போ நாங்கள் விரத முறை இருக்கோம், அப்போ வந்து தூங்கலாமா அப்படின்னு ஒரு டவுட் வரும்.
ம்
பகலில் தூங்கக்கூடாது, நைட்டில் தூங்கக்கூடாது, சில விஷயங்கள்லாம் உண்டு இல்லையா? இப்போ ஏகாதசிக்கெலாம் நம்ம நைட்டெல்லாம் கண் விழிப்போம் இல்லையா?
கண்டிப்பா கண் விழிச்சிருக்கணும்.
அப்படிலாம் இதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாது.
நார்மலாக நம்ம எப்பயும் இருக்கிற மாதிரி இருக்கலாம்.
எப்பயும் போல பகலில் வந்து தூக்கத்தை தவிர்த்துறது நல்லது.
இதை மட்டும் தவிர்க்கிறது நல்லது.
பகல் தூக்கத்தை தவிர்த்துறது நல்லது.
யாருக்கெல்லாம் இந்த விரதத்தை என்னால் எடுக்க முடியுன்ற கான்ஃபிடென்ட்டும் இருக்கோ, உடல் வலிமை இருக்கோ, அவங்க மட்டும் இந்த ரிஸ்க் எடுத்து கண்டிப்பாக பண்ணாங்கன்னா நிச்சயமாக நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க.
நிச்சயமா
சூப்பர். இப்போ விரத முறை, விரதத்தோட பலன், அதோட இது எல்லாமே சொல்லிட்டீங்க. இப்போ அவங்க வந்து விரதம் எடுக்கிறாங்கன்னா கடவுளுக்காக ஒரு சில விஷயங்கள் செய்கிற மாதிரி இருக்கும்ல, பிரார்த்தனையாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்காக துதி பாடுறதா இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்ல, அதெல்லாம் என்ன பண்ணலாம்?
நிச்சயமா. அதாவது எப்பயுமே முருகப்பெருமான் அப்படின்னா நம்ம வீட்டு செல்ல குழந்தை தான். அவர் குழந்தை மாதிரி நம்ம என்ன பண்ணினாலும் நம்ம சேட்டை பண்ணுறாரா, அடித்தா கூட வாங்கிப்பாங்கன்றது மாதிரி தான் நம்ம குழந்தை மாதிரி தான் அவர். அப்போ அந்த குழந்தை வந்து எது பண்ணாலுமே அதுக்கு கள்ளம் கபடம் இல்லாத மனதுன்றவாங்க இல்லையா? அது மாதிரி நீங்கள் எதை பண்ணாலும் ஏற்றுப்பார். எனக்கு நீ பாடணும் அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ஷன் கூட கிடையாது. அவர் என்னென்னா நீங்கள் பாட்டை போட்டு கேட்டுக்கோங்க.
ம்
பொதுவாக வந்து இந்த Kanda சஷ்டி விரதம் இருக்கிறவங்க எதை எதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, கந்தர் அனுபூதி பாடலாம், அவருக்குன்னு Kanda சஷ்டி கவசம் பாடலாம். அதே மாதிரி கந்தர் அலங்காரம், திருப்புகழ், இந்த மாதிரியான விஷயங்கள் அவரை நினச்சி துதி பாடுறது ரொம்ப முக்கியம். இல்லைங்க எனக்கு அந்த பாடல்கள்லாம் பாட தெரியாது, எனக்கு எதுவும் படிக்க தெரியாது அப்படின்றவங்க கூட நீங்கள் ஒரு யூடியூப்லலாம் இப்போ நிறைய கேட்குறோம். ஸோ அவங்க MP3யோ ஏதோ ஒன்று ப்ளே பண்ணிவிட்டு காத்தால ஈவினிங் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு விளக்கேற்றிட்டு நெய்வேத்தியம் படைச்சி வச்சுட்டு இந்த பாடல்களை ஒலிக்க விட்டுட்டு ஓம் சரவண பவ அப்படின்றத ஒரு வார்த்தையை சொன்னால் போதும். சண்முகனுக்கு அரோகரா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல முடியா, முருகனுக்கு அரோகரான்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி வார்த்தைகளை உங்களால் முடிஞ்சிருக்கு அதை மட்டும் நீங்கள் துதி பாடிக்கிட்டே இருந்தால் போதுமானது. இதுக்கு பெரிய ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அருணகிரியார் நிறைய பாடல்கள் எழுதி கொடுத்துட்டு போயிருக்காரு.
அவர் இயற்றிய பாடல்கள் வந்து ஒன்றா ரெண்டான்ற அளவுக்கு முருகப்பெருமானுக்கு அவ்வளோ புகழ் பாடியிருக்கார். ஸோ அத்தனை நம்மளால் பாட முடியாதுன்ற பட்சத்தில் கேட்கவாது செய்யலாம்.
கேட்கவாது செய்யலாம். கண்டிப்பா. ஏன்னா நம்ம ஒரு கடமைக்கு ஒரு விரதம் இருக்காம, மத்த எந்த ஒரு விஷயத்திலையும் காதுல போட்டுக்காம, தேவையில்லாத விஷயங்களை நினைக்காம, நம்மளால ஏன்னா அவங்களால உணவு எடுத்துக்க முடியலன்ற பட்சத்துல அவங்களால பாட முடியலனாலும் இந்த விஷயங்களை மட்டுமே கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
இதில் இன்னும் ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னென்னா, இந்த பாடல்கள் பாடிக்கிட்டு அன்றைய நாளில் குளிகை நேரம்னு வரும். இந்த 7 நாள் நீங்கள் விரதம் முறை இருக்கீங்க இல்லையா, ஒவ்வொரு நாளுக்கும் ராகு காலம், யமகண்டம் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த குளிகை நேரத்தில் நம்ம வேல் வச்சுருக்கோமா, அதுக்கு ஒரு பால் அபிஷேகம் பண்ணலாம்.
ம். ஆமா ஆமா. ஏமகண்டம், குளிகை எல்லாமே இருக்கு. ம்.
நம்மளால் முடிஞ்ச அபிஷேகம் எதை வேணாலும் பண்ணலாம். அதே மாதிரி சப்போஸ் முருகப்பெருமானோட சிலை வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் அந்த நேரத்தில் அபிஷேகம் இது பண்ண பண்ண உங்களுக்கு குளிகை நேரத்தில் பண்ணக்கூடிய விஷயங்கள் பன்மடங்கு பெருகக்கூடிய தன்மை உண்டு. அப்போ நீங்கள் ஒரு நாள் ஒரு தடவை பூஜை பண்ணால் பல்லாயிரம் தடவை பூஜை பண்ணதுக்கான ஒரு சமம் கொடுப்பனை வந்து இதுக்கு உண்டு.
சமம்.
அதனால தான் வந்து குளிகை நேரத்தில் நல்ல விஷயங்கள் செய்யணும், கெட்ட விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா. இது வந்து வீட்டில் தான் பண்ணணுமா, இல்லை இதுக்கு கோயில் வழிபாடுகள்? இப்போ கந்தசஷ்டி நம்ம பாடுறோம், அதுக்காக ஒரு 6-7 நாள் விரதங்கள் இருக்கிறோமா, அப்போ வந்து நம்ம வீட்டில் மட்டும் தான் இருக்குமா, இல்லை இதுக்கான சிறப்பு பூஜைகள் நம்ம கோவில்லையும் போய் பண்ணலாமா, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? சிறப்பான வழித்தலங்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாங்க. இதில் வந்து என்ன, நம்ம வீட்டில் பூஜை முறைகள் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வச்சு நம்ம வச்சு செல்லமாக கொண்டாடக்கூடிய ஒரு ஆள் இல்லை, நம்ம வீட்டில் ஒரு ஆள் இருக்காரு, அவர் எப்படி கொண்டாடணும், அப்போ அவருக்கான நாளுக்கு கொண்டாடுறோம். இது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான்கள் கோயில்களுக்கு எல்லாத்துக்கும் அறுபடை வீடு இருக்கு இல்லையா, அறுபடை வீடுக்கும் போயிட்டு வரக்கூடிய இப்போ வாக்கியம் கிடைச்சா போயிட்டு வரது ரொம்ப சிறப்பு.
கண்டிப்பா.
ஏன் வந்து இந்த அறுபடை வீட்டுக்கும் இந்த கந்த சஷ்டி பெருவிழாவுக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னா, இது வந்து ஒவ்வொரு சக்கராவை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய நிலை தான் வந்து உங்களுக்கு கந்த சஷ்டி பெருவிழாவே கொண்டாடுறோம். ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் போகும்போது நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, ஆகாயம், நிலம், இந்த ஐம்பூதங்களை அடக்கி ஆளக்கூடிய வல்லமையும் நமக்கு இருக்கும்.
காற்று
எல்லா சூழ்நிலையிலையும் நமக்கு எந்த சக்கரா பிரச்சனையாக இருக்கோ அந்த சக்கராவை சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த கந்த சஷ்டி விரதத்துக்கு உண்டு. அதனால தான் வந்து நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய இப்போ நமக்கு 7 சக்கராஸ் இருக்கு இல்லையா, இந்த விரத முறை இருந்தால் 7 சக்கரால எங்கே அடப்பு இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இதை கிளியர் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த விரத முறைக்கு உண்டு. அதனால தான் 7 ஸ்தலங்கள் சொல்கிறோம் இல்லையா. பொதுவாக வந்து அறுபடை வீடுகள்ன்றோம் இல்லையா, இந்த அறுபடை வீடுன்றதுல ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் ஒவ்வொரு ஒரு சக்கரா வந்து நமக்கு ஆக்டிவேட் ஆகும். இப்போ திருத்தணி எடுத்துட்டோம் அப்படின்னா விசுக்தி சக்கரம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். அப்படி ஒவ்வொரு சக்கராவுக்கான இடம் தான் அது.
இப்போ வந்து இப்போ விரதம் வந்து இப்போ ஒரு வீட்டில் ஒருத்தவங்க எடுக்கிறாங்க அப்படின்றப்போ மற்றவங்கெல்லாம் எப்படி இருக்கணும், அதுக்குன்னு ஏதாவது இப்போ நம்ம மாலை போட்டோம் அப்படின்னாலுமே வீட்டில் ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும் இல்லையா? இப்போ நான் மட்டும் இருக்கேன்னா என் குடும்பமும் இந்த மாதிரியான சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணுன்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இதுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு இருக்கா?
குழந்தைகளுக்கு பெருசாக வந்து விரத முறைகளை சொல்லிக் கொடுக்கறது நல்லது. பட் குழந்தைகள் தாங்க மாட்டாங்கன்றப்போ அவங்களுக்கும் இந்த விரத முறைகள்லாம் எடுக்கிறோம், இப்படி இப்படிலாம் இருக்கணுன்ற நம்மளுடைய பாரம்பரியத்தை சொல்லிக் கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒருத்தருக்காகவாது மற்ற வீட்டை வந்து சுத்தமாக இருக்கணும் இல்லையா. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன்கள் எல்லாமே கரெக்டாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா
ஸோ அந்த அசைவ உணவுகள் இதெல்லாம் சாப்பிடாம அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சைவ உணவுகள் சாப்பிட்டுக்கிட்டு பெருசாக எதையும் பண்ணிக்காமல் கூட இருந்துக்கலாம்.
தவிர்த்துக்கலாம் அதெல்லாம். ஏன்னா ஒரு விஷயங்கள் நம்ம நல்ல விஷயங்கள் நடக்கணுன்றது வந்து குடும்பத்துக்காக தான் போராடுறன்றப்போ எல்லாருமே ஒத்துழைக்கிறது நல்லது.
கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயம். இதில் என்னென்னா, இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க இப்போ ஒரு விரதத்துக்காக என்னோட வேண்டுதல்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, என்ன வேண்டுதலுக்காக இவங்க இருக்காங்களோ அது உண்மையிலே சக்ஸஸ்ஃபுல் ஆகும். எனக்கு கவர்மெண்ட் வேலை வேணும், கிடச்சிரும். அதே மாதிரி நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான நிலையில நோக்கி நான் போகணும், எனக்குன்னு பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கணும், எனக்கு வீடு வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், அப்ராடுக்கு போகணும் அப்படின்னு என்ன ஒரு கோரிக்கைகளை அவங்க வைக்கிறாங்களோ அந்த ஒரு தீர்க்கமாக தெளிவாக கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லாமல் என் முருகப்பெருமான் என்னை வழிநடத்தி செல்லுவார் அப்படின்றது மாதிரி நம்பிக்கையோடு அவங்க நடந்தாங்கன்னா, அந்த விரதத்தை எடுத்து கடைபிடிச்சாங்கன்னா டெஃபினட்டாக அடுத்த வருஷம் இதே நாளுக்கு அவங்க ஒரு நல்ல நிலையில உட்கார வச்சு அழகு பார்த்துருவார் நம்ம முருகப்பெருமான்.
ஓகே, இப்போ வந்து Kanda Sashti விரதம் வந்து எடுக்கிறாங்க இல்லையா? இப்போ பொதுவாக நம்ம நவராத்திரி அப்படிலாம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து சிறப்பாக அந்த 7 நாட்கள் வழிபடுறோம், வழிபட்டுட்டு பிரசாதம் முறையெல்லாம் கொடுக்குறோம் இல்லையா? அந்த மாதிரி இதுக்கு ஏதாவது பிரசாதம் கொடுக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
மிக மிக சிறப்பான கேள்வி. இதை நான் சொல்ல மறந்துட்டேன். கண்டிப்பாக நீங்கள் அழகாக ஞாபகப்படுத்துனது மாதிரி கிட்டத்தட்ட விரத முறை இருக்கிறத தாண்டி இந்த விரத முறைக்கு நீங்கள் எதை பண்ணால் பலன் ஒரு விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை அழகாக கேட்டுட்டீங்க.
கண்டிப்பா.
இந்த விரத முறை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நான் படிப்புக்காக வேலைக்காக எல்லாமே கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா, இது கிடைக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்குல்ல. விரத முறை முருகப்பெருமானோட துதி பாடுறேன், 24 மணி நேரமும் முருகப்பெருமானையே நினச்சிட்டு இருக்கேன், அவருக்காக நைவேத்தியம் வைக்கிறேன், அவருடைய புகழ் பாடுறேன், எல்லாமே ஓகே. அதை தாண்டி அவருக்கு என்ன அவர் எதை செஞ்சால் சந்தோஷப்படுவார் அப்படின்னா, இவங்க வந்து தான தர்மம் நிறைய பண்ணணும். என்ன தானம் பண்ணணும் அப்படின்னா, ஒரு படிப்புக்காக இருக்காங்க, என் குழந்தைக்கு மெடிக்கல் சீட் வேணுங்க, என்னோட குழந்தை வந்து நல்லபடியாக ஒரு போஸ்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றப்போ இவங்க படிக்க முடியாத குழந்தைகளுக்கு இவங்களால முடிஞ்ச புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம், அல்லது ஃபீஸ் கட்டலாம், ஏதோ சம்திங் அந்த மாதிரி பண்ணலாம்.
தன்னால முடிஞ்ச உதவி
ஏழை எளியவர்களுக்கு நம்ம ஒன்றுமே இல்லாதவங்க கஷ்டப்படக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள போய் இந்த வயதானவங்க, அதுவும் வயதில் முதிர்ந்தவங்க, ஊனமுற்றவங்களாம் பார்த்தாங்க அப்படின்னா இவங்களால முடிஞ்சதை போய் அவங்களுக்கு உணவு, உடை, ஒரு போர்வையாவோ ஒரு செப்பல் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் வேலையில் பிரச்சனை இருக்கவங்களுக்கு நல்ல வேறு வேலை கிடைக்கும்.
கண்டிப்பா கொடுக்கலாம்.
அது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அப்புறம் பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை தடையாயிட்டே இருக்குது, பல வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து ஒரு வரன் அமைய மாட்டேங்குது, குழந்தைக்கான விஷயங்கள் வந்து என் குழந்தைக்கு கல்யாணமே நடக்கலை, ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்குது, பார்க்குற வரனெல்லாம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கல்யாணம் பண்ணுறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா. ஒரு திருமணத்துக்கான ஒரு மாங்கல்யம்னு ஒரு விஷயம் கூட வாங்க முடியல அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னைக்கு விற்கிற விலைக்கு தங்கம் வாங்க முடியாது.
கண்டிப்பா வாங்க முடியாது, தன்னால முடிஞ்ச ஏதோ ஒண்ணு
அட்லீஸ்ட் அந்த மாங்கல்யத்துக்கான ஒரு அமௌண்ட்டை நம்ம கையிலேருந்து அவங்களுக்கு கொடுக்கலாம்.
கொடுத்தோம்னா
அதே மாதிரி ஒரு சீர் மாதிரி தட்டில் வச்சு கூட அவங்களுக்கு ஒரு சேலையாவோ ஒரு பூ, இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன முடியுமோ நம்மளால் முடிஞ்ச ஒரு திருமணத்துக்காக வேண்டி இந்த விரத முறையை கடைபிடிக்கிற நாளில் ஒரு நாள் அவங்களுக்கு அதை பண்ணினாங்கன்னா அவங்களுக்கு அந்த சிறப்பு கண்டிப்பாக உண்டு.
சிறப்பு.
இல்லைங்க என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னப்போ ஒரு 10 ரூபாய்க்கு உங்களால் முடிஞ்ச ஒரு பிஸ்கெட்டாவது ஒரு சாப்பாடாவது ஏதோ ஒன்று ஒருத்தவங்களுக்காவது வாங்கி கொடுங்க.
சாப்பாடு
டெஃபினட்டாக அதுக்கான பரிபூர்ண பலன் உண்டு.
கண்டிப்பா தானத்திலே ரொம்ப சிறந்த தானம்ன்றது ஒரு உணவு தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ
நிச்சயமா நிச்சயமா.
அழகான கேள்வியை கேட்டு
எந்த விஷயத்துக்கு நம்மளால முடியலனாலுமே அந்த உணவு அப்படின்ற ஒரு தானத்தை நம்ம எப்பயுமே பண்ணிட்டு இருக்கோன்றப்போ அது ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும்.
கண்டிப்பா அழகான கேள்வி அது. இதை உண்மையிலே இந்த விரத முறைக்கு முழுமையடைகிறது இந்த ஒரு விஷயத்துல தான்.
இந்த ஒரு விரதம் இதுதான் பிரசாதம் அப்படின்ற ஒரு விஷயம்.
கண்டிப்பா
அதாவது நம்ம எந்த விஷயத்துக்காக நம்ம விரதத்துல இருக்கிறோமோ அந்த விஷயத்த நம்மளால 100% இதுதான் பண்ணணும்னு கிடையாது. அந்த விஷயத்துல இருக்கிறவங்க என்ன கஷ்டப்படுறாங்களோ நம்மளோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற என்ன முடியுமோ அதை நம்ம பண்ணலாம்.
ஏதோ ஒரு வகையில தான தர்மம் பண்ணலாம்.
கண்டிப்பா. அப்பதான் வந்து அந்த விரதத்துக்கான ஒரு முழுமையான ஒரு விஷயங்கள் வந்து
இல்லை என்னால் ஒண்ணுமே பண்ண முடியல, நிச்சயமா என்னால் ஒண்ணுமே பண்ண முடியலன்றப்போ ஒரு மேன் பவராக கூட ஒரு கோவில்களில் போய் உழவார பணி செய்கிறாங்க இல்லையா, கோயிலெல்லாம் க்ளீன் பண்ணுறது, நம்மளால முடிஞ்ச அந்த காலகட்டத்தில் இறைவனுக்காக தொண்டு செய்யக்கூடிய ஒரு பணியாக கூட நம்ம செய்யலாம்.
கண்டிப்பா எடுத்துக்கலாம்.
இல்லை என்னால் எந்த விரத முறை இருக்க எந்த ஒரு உதவியும் மற்றவங்களுக்கு செய்ய முடியலன்ற கட்டத்தில் நீங்கள் இறைவனுடைய ஆலயத்தில் போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு தொண்டுழியம் பண்ணுறது ரொம்ப நல்லது.
பண்ண முடியல புனித ஸ்தலத்துல போயிட்டு. ஓகே, இப்போ இவ்வளோ நேரம் வந்து அழகாக கந்த சஷ்டி கவசம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எந்தெந்த முறை, எந்த நேரம், என்ன மாதிரி ஃபாலோ பண்ணணுன்றதுல நிறைய சந்தேகங்கள் பல பேருக்கு இருக்கும். ஸோ அதை வந்து ரொம்ப அழகாக தெளிவாக வந்து சொன்னீங்க. கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ தீபாவளி முடிஞ்ச உடனே நிறைய பேர் அதை கடைபிடிப்பாங்க இல்லையா? கண்டிப்பாக பல பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதைப்படி ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக மேம் சொன்ன மாதிரி மிளகு விரதமாக இருக்கட்டும், இளநீர் விரதமாக இருக்கட்டும், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் நல்லதே நடக்கும். எதுவாக இருந்தாலும் முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கள். ஆல்ரெடி இந்த மாதிரி பண்ணி உங்களுக்கு நடந்திருந்து அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா மற்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கறதுக்கான ஒரு விஷயமாவும் இருக்கும். ஸோ இவ்வளோ நேரம் எங்களுக்காக நேரம் கொடுத்து இந்த ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக சொன்னதுக்கு நன்றி மேம்.
நன்றி.